உங்களால் உங்களை ஒரு ஓரமாக வைக்க முடியலைன்னா, Sadhguru வோட ஒன்றி போக முடியலைன்னா, குறைஞ்சது அவர் அணிஞ்சிருக்கிற உடுப்பையாவது பிடிச்சிக்கோங்க. நீங்கள் Sadhguru கூட அடையாளப்படுத்துகிற ஒரே ஒரு விஷயத்தையாவது நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கணும். ஒவ்வொரு க்ஷணமும் ஒவ்வொரு நாளும் அதை வச்சுக்கணும். அது ஒரு புகைப்படமாக இருக்கலாம், ஒரு உணர்வாக இருக்கலாம், சாதனாவாக இருக்கலாம், ஒரு உச்சாடனமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு புன்னகையாகவும் சிரிப்பாகவும் இருக்கலாம். ஆனால் விடாமல் அதை பிடிச்சிக்கணும். நான் சொல்ல முடியாத அன்புனால கண்ணீர் சிந்தியபடி இருக்க இந்த வாசனையை உணர்ந்து பாருங்க. இந்த பிரம்மாண்டத்தை, நிசப்தமான அண்டத்தோட சத்தத்தை எதிரொலிக்கிற வெறுமையான இந்த உயிரை உணருங்க. இந்த குரு பௌர்ணமி நாளில் உங்கள் உச்சபட்ச நல்வாழ்வுக்கு நீங்கள் உறுதி எடுக்கணும். நீங்கள் ஒளியோட மூலமாகிறத நோக்கி, இல்லைன்னா குறைஞ்சது நான் வெளிப்படுத்துகிற வெளிச்சத்தை பிரதிபலித்து பிரகாசமான ஒரு கண்ணாடியாக இருக்கிறதுக்காகவாது நீங்கள் உறுதி எடுக்கணும்.